Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Bun Dosa ரெசிபிங்க. சரிங்களா? மார்னிங் ஒரு டிஃபன் Recipe தான். மார்னிங் ஈவினிங் லஞ்சுக்கு கூட வச்சுக்கலாம், டின்னர் கூட வச்சுக்கலாம். நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? வாங்க நம்ம அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. நான் வந்து அரிசி இந்த கப்பில் 1.5 கப்பு அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டு ஊற வச்சிட்டேன். ஒரு 5 ஹவர் ஊறிடுதுங்க. இப்போ அரைக்க போகிறேன். சரிங்களா? அது கூடவே நம்ம ஒரு 3/4 கப்பு அவல் போட்டுக்கலாம். 3/4 கப்பு அவல் போட்டிருக்கேங்க. சரிங்களா? அது கூடவே அவல் இல்லைன்னா நீங்கள் மிச்சம் சாதம் இருந்தால் அதையும் நீங்கள் 3/4 கப்பு போட்டுக்கோங்க. சுட சாதம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சூப்பராக வருங்க. அதே மாதிரி 3/4 கப்பு தேங்காய் போட்டுக்கலாம். நான் இங்கே இந்த பின்னாடி இருக்கிற தேங்காயில் இருக்கிற பின்னாடி அந்த ப்ரௌன் பாட்டெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேங்க, ஒயிட்டாக. ஏன்னா Dosai நல்லா ஒயிட்டாக வரும்னு சொல்லிட்டு. சரிங்களா? 3/4 கப்பு தேங்காய் போட்டுக்கோங்க. இப்போ அதிலே அரிசி போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்து காட்டுறேங்க. ஒரு பேட்ச் அரைச்சிட்டேங்க. இதையும் மிச்சம் இருக்கிறதையும் அரைச்சிட்டு வந்து உப்பு போட்டு கலந்து வச்சிடலாங்க. நீங்கள் எப்படி தோசைக்கு அரைப்பீங்க அதே மாதிரி அரைச்சிக்கோங்க. நான் அதே மாதிரி தான். ஏன்னா இட்லிக்குன்னா நம்ம கொஞ்சம் கொரக்கொரப்பாக அரைப்போம், தோசைக்குன்னா கொஞ்சம் நல்லா மைய அரைப்போம். அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதையும் அரைச்சிட்டு வந்து நான் காட்டுறேன். பாருங்கள், ரெண்டாவது பேட்சை அரைச்சின்னு வந்துட்டேங்க. இதையும் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. மாவை கலக்கிடுறேன் நான். நல்லா கையை கொண்டு அடித்து கலக்குங்க. அப்போ தான் நல்லா மாவு சீக்கிரம் பொங்கிடுங்க. இப்போ நம்ம இதை கலக்கி ஒரு 5-6 ஹவர் வச்சிடலாங்க. சுடும் போது தண்ணி எவ்வளோ வேணும்னு ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் நம்ம வெறும் அரிசி 1.5 கப் அரிசி, 3/4 கப் அவல், 3/4 கப்பு தேங்காய், ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கோங்க. அவ்வளோதான்.
இப்போ இதை ஒரு 6 ஹவர் 7 ஹவர் விட்டுருங்க. நீங்களாம் அங்கே சென்னையிலலாம் நல்ல வெயில், சீக்கிரம் பொங்கிடுங்க 2-3 ஹவர்லேயே. ஆனால் இங்கே டெல்லியில் இன்னும் குளிர் குறையிலங்க. அதனால் சீக்கிரம் பொங்காது எங்களுக்கு. எப்படியும் 8 ஹவர்ஸ் 10 ஹவர்ஸ் கூட ஆகிடுங்க. சரிங்களா? பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம நேற்று காலையில் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, மாவு பொங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நான் நைட்டு டின்னருக்கு தான் இதை செய்ய போகிறேன், Bun Dosa. பாருங்கள் எப்படி வருது, நல்லா பொங்கிடுது மாவு. ஆனால் 8 மணி ஆயிடுத்துங்க பொங்குறதுக்கு. இப்போ இதில் கொஞ்சம் தாளித்து கொட்டிக்குவோம். கடாய் வச்சிட்டேன், எண்ணெய் விட்டுருவோம். அன்றைக்கி நான் ஜாஸ்தி வெங்காயம் கேரட் எதுவும் போடலைங்க, சிம்பிளாக ஒரு தாளிப்பு. கடாய் சூடாயிடுத்துங்க எண்ணெய். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, ஒரு 2 பச்சை மிளகாய் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதையும் போட்டுப்போம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக இருந்தால் இதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாங்க. பார்க்கலாம். இப்போ இதையும் இதில் ஊற்றி கலக்கிடலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். மாவு நல்லா பொங்கிடுத்துன்றதுனால நமக்கு சோடா மாவுலாம் எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு இஷ்டப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க கொஞ்சமாக, ஆனால் தேவையில்லைங்க. நல்லா பொங்கிடுது மாவு. இதில் நம்ம உளுந்தெல்லாம் போடல, வெறும் 1.5 கப் அரிசி, ஒரு 3/4 கப் அவல், 3/4 கப் தேங்காய் தாங்க போட்டிருக்கோம். இதை இப்போ மிக்ஸ் பண்ணி இது ஒரு ஓரம் வச்சுருவோம். இப்போ நம்ம ஒரு இதுக்கு ஒரு chutney பார்த்துக்கலாங்க.
நம்ம கடுகு உளுந்து வறுத்ததுலேயே இதுலேயும் இதே கடாயில் நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு 6-7 சின்ன வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6-7 பல் பூண்டுங்க. தேவையான புளி, ஒரு 6 காஞ்ச மிளகா, காய்ந்த மிளகா, ஒரு அரை கப்பு தேங்காய் கட் பண்ணி வச்சிட்டேங்க. சரிங்களா? காஞ்ச மிளகா போட்டுக்குவோம். அதுலேயே இந்த பூண்டையும் போட்டுருவோம். வெங்காயமும் போட்டுடலாம். சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுறாங்க. புளியும் இதிலே போட்டுக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துருக்கேன், சின்ன நெல்லிக்காய் சைஸ் இதையும், ஏன்னா வதங்கிடும் பாருங்கள். சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுடலாங்க. இது நல்லா வதங்கட்டும். இந்த டைம்லேயே கொஞ்சம் உப்பும் சேர்த்துடலாம், சட்னிக்கு தேவையான அளவு. அப்போ சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும், அதனால தாங்க. இப்போ கொஞ்சம் அடுப்பை ஸ்லோ பண்ணிடலாங்க ஸ்டவ்வை. நான் வந்து 6 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. தேங்காவையும் அதிலே போட்டுடலாங்க. எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். அவ்வளோதாங்க, வதங்கிடுத்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் ஆறுந்தோம் நம்ம அரைச்சிட்டு வந்துடுறோம், பார்க்கலாங்க. பாருங்கள், ஆறிடுத்து. இப்போ இதில் இருந்த காம்பெல்லாம் எடுத்துட்டேங்க. நான் காம்போடு போட்டிருந்தேன். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இதில் கொஞ்சம் ஒரு துண்டு வெல்லம், கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க.
கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு துண்டு வெல்லம். சரிங்களா? இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன், பார்க்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம இந்த chutney க்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தேவையான எண்ணெய் விட்டுக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லைங்க, உங்கள்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேங்க, ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எடுத்து அவ்வளோதாங்க, chutney ரெடி. இப்போ நம்ம Dosai சுட்டு காட்டிடுறேங்க, பார்க்கலாம். சரிங்க, இப்போ நம்ம Dosai ஊற்றிக்கலாம். எல்லாம் ரெடியாக இருக்குது. நீங்கள் இதில் வேணால் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பப்பட்டால் வெங்காயம், இன்னும் நல்லா வந்து கருவேப்பிலை எல்லாம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கேரட் கூட போட்டுக்கலாங்க. சரிங்களா? இப்போ நான் கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், கட் பண்ணி வச்சது இருக்குது. அதனால் இப்போ Dosai ஊற்றிடலாங்க. இது பன் தோசைன்றதுனால கடாயில் ஊற்றுறாங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுப்போம். ஒரு மூடி போட்டு ஒரு 2 செகண்ட் ஸ்லோ ஃபயர்லேயே வைப்பாங்க, மீடியம் ஃப்ளேம். பாருங்க, வெந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம். கொஞ்சமாக ஒரு பொட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. மூடி வச்சு பாருங்க, இப்போ சூப்பராக வந்திருக்கு. ஒரு 4 சுட்டுட்டேங்க. நான் இப்போ பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். ரொம்பவே ஈஸி, ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. பாருங்கள், வெறும் அவல், தேங்காய், அரிசி தான். பாருங்கள், நல்லா பன் மாதிரி வந்திருக்கு. நான் இப்போ பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன், சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேருங்க. இப்போ நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம செஞ்ச பன் Dosai சூப்பராக வந்திருக்குங்க. நான் இன்றைக்கி இது கூட வெங்காய chutney வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த chutney விருப்பமாக இருக்குதோ இது கூட செஞ்சு பார்க்கலாம் நீங்கள். ரொம்பவே சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க எல்லாமே. சரிங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. மூணே பொருள் கொண்டு இந்த பன் Dosai ரெடி ஆகிடுது. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.